அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு திங்கட்கிழமையுடைய மக்ரிபு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மக்ரிபாக இருக்கும். ஏன்னா ரஜபு இருபத்தேழுடைய இரவு அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மேராஜ் பயணம் மேற்கொண்டு அல்லாஹுவை சந்தித்த இரவு ரஜபு இருபத்தி ஏழு. நம்முடைய துவாக்களுக்கு இஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு இரவு. இந்த இரவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மேராஜ் பயணம் மேற்கொண்டதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சலாத்து இருக்குது. இந்த சலாத்தை ஓதி நம்ம அல்லாஹ்கிட்ட துவா கேட்கும்போது நம்மளுடைய ஹலாலான முராதுகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் அழகான முறையில் நிறைவேற்றப்படும். அந்த சலாத்துடைய பெயர் வந்து சலாத்து தாஜ். சலாத்துடைய கிரீடமாக பார்க்கக்கூடிய ஒரு சலாத்து. இந்த சலாத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்களில் அதை பற்றி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த சலாத்தை நம்ம எண்ணிக்கை இல்லாமல் ஓதலாம். குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் ஓதணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தி ஒரு முறை ஓதி அல்லாஹ்கிட்ட துவா கேளுங்க. இது கொஞ்சம் பெரிய சலாத்து தான். மனப்பாடமாக தெரிஞ்சவங்க ஒரு நிமிஷத்தில் ஓதலாம். புதுசாக ஓதுறவங்க கண்டிப்பாக நேரம் எடுக்கும். இது பெருசாக இருக்குது, நேரம் ஆகுதுன்றதுக்காக அப்படியே ஓதாமல் விடாதீங்க. உங்களால் எவ்வளோ ஓத முடியுதோ அதை பாருங்கள். ஏன்னா நம்முடைய நியத்தை தான் அல்லாஹ் பார்ப்பான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் சாஹிபி தாஜ் வல் மிஅராஜ் வல் புராக் வல் அலம் தாஃபிஇல் பலாஹி வல் வபாஹி வல் கஹ்தி வல் மரலி வல் அலம் இஸ்முஹு மக்தூபுன் மர்ஃபூஹுன் மஷ்ஃபூஉன் மன்கூஸுன் ஃபில் லவ்ஹி வல் கலம் சய்யிதில் ஹரபி வல் ஹஜம் ஜிஸ்முஹு முகத்தஸுன் முஅத்தருன் முத்தஹ்ஹருன் முனவ்வருன் ஃபில் பைத்தி வல் ஹரம் சம்ஷில் லுஹா பத்ரி துஜா சத்ரில் உலா நூரில் ஹுதா கஅஃபில் வரா மிஸ்பாஇல் உலம் ஜமீல் ஷியமி ஷஃபீஹில் உமாம் சாஹிபில் ஜூதி வல் கரம் அல்லாஹு ஹாசிமுஹு வ ஜிப்ரீல் ஹாதிமுஹு வல் புராக்கு மர்கபஹு வல் மிஅராஜு சஃபருஹு வசித்ரத்துல் முன்தஹா மகாமுஹு வகாப கௌசைனி மத்லூபுஹு வல் மத்லூபு மக்சூதுஹு வல் மக்சூது மௌஜூதுஹு சய்யிதுல் முர்சலீன் ஹாத்திமின் நபியின் ஷஃபீஇல் முத்னிபீன் அனீஸில் ஆரிபீன் ரஹ்மத்தல் லில் ஆலமீன் ராஹத்துல் ஹாஷ்கீன் முராதுல் முஷ்தாக்கின் சம்சில் ஆரிஃபீன் சிராஜுஸ் சாலிகின் மிஸ்பாஇல் முகர்ரபீன் முஹிப்புல் ஃபுகராஹி வல் உரபாஹி வல் மசாக்கீன் சய்யிதுல் சக்லைன் நபில் ஹரமைன் இமாமில் கிப்லத்தைன் வசீலத்தினா ஃபித்தாரின் சாஹிபி காப கௌசின் மஹ்பூபி ரப்பில் மஷ்ரிகைன் வரப்பில் மஅரிபைன் ஜத்தில் ஹசன் வல் ஹுசைன் மௌலானா மௌல சக்லைன் அபில் காசிம் சையதினா முஹம்மது பின் அப்துல்லாஹி நூறு மின் நூரில்லா யா அய்யுஹல் முஷ்தாகுன பிநூர் ஜமாலிஹி ஸல்லு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிமு தஸ்லீமா. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலாத்தை நாளைக்கு மக்ரிபுக்கு பிறகு ஓதி தொடங்குங்க. உங்களுக்கு ஓதி முடிக்க முடியாமல் இருந்தால் செவ்வாய்க்கிழமை பகல்லையும் ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.